போறப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய விசுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தொண்டை குழி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்கரா வந்து Vishuddhi Chakra அல்லது விசுத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீல நிறமா இருக்கும். இதனுடைய நிறம் வந்து நீலம். இதனுடைய மந்திரம் வந்து ஹா ஹா அப்படின்னு சொல்றது. அது ஹாம் ஹாங் அப்படின்னு அது சொல்லலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வரும் பொழுது தைராய்டு சுரப்பியோட தொடர்புடையது. இந்த சக்கரா வந்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பேச்சு திறன், அவங்க நல்லா அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய திறனா இருக்கும். மற்றவங்கள்ட்ட புரிய வைக்கக்கூடிய ஆற்றல் அவங்க கிட்ட இருக்கும். பதினாறு இதழ் தாமரை அது வந்து அங்க விரிவடைஞ்சிருக்கு, அது அது வடிவம் இருக்கும். ஆஹ் எல்லாவற்றின் எல்லாருடைய எல்லாருடைய வடிவத்திலையும் அவங்க இறைவனை பார்ப்பாங்க. எல்லாருடைய வடிவத்திலையும் அவங்கள இறைவனை அவங்களால உணர முடியும். மற்றவங்களுக்கு எல்லா செய்திகளையும் புரிய வைக்க முடியும். இந்த மாதிரி ஒரு விசுத்தி வரும் பொழுது இப்ப இந்த அன்புங்கிறது எல்லாருக்கிட்டையும் போணுச்சு இல்லையா, இந்த அன்புங்கிறது நிலைக்கு போய் இப்ப இந்த ஒரு சக்கரா அவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு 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 நல்ல நபரா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முழுமையான நபரா இருப்பாங்க. ஒரு ஒரு நல்ல நிலை, அவங்களை பார்க்கும்பொழுதே ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அதோட வந்து அவங்க அவங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மற்றவர்களுக்கான வாழ்க்கை, மற்றவர்களுக்கான வாழ்க்கை, ஒரு பொதுவான பொதுநலம் சார்ந்த வாழ்க்கையா அவங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். இந்த சக்கரா ஆக்டிவேட் ஆனுச்சு அப்படின்னா அவங்க லைட் பாடியா மாறிடுவாங்க. அந்த கெமிக்கல் பாடியிலேருந்து அடுத்து லைட் பாடிக்கு போயிடுவாங்க. அதாவது த்ரீ டி டைமென்ஷன்லேருந்து ஃபோர் டி டைமென்ஷன் அப்படிங்கிறது இதுதான். அந்த நிலைக்கு அவங்க போயிடுவாங்க. அப்போ அவங்களால வந்து எல்லா யாரு என்ன பண்ணாலும் சரி, எந்த மாதிரியான தொந்தரவு கொடுத்தாலும் சரி, அவங்களால அவங்களுக்கும் நல்லதுதான் செய்ய முடியும். அவங்களால அவங்க கிட்டையும் நல்ல விஷயங்களை சொல்லதான் அவங்களால முடியும். அவங்களையும் அவங்களால மன்னிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு தன்மை என்ன ஆகும் அப்படின்னா இந்த விசுத்திங்கிற சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை உணர முடியும். இந்த சக்கரா ஆக்டிவேட் ஆகும்போது இந்த தைராய்டு சுரப்பி அதெல்லாம் வந்து சரியான ஒரு நிலையில இருக்கும். ஆஹ் அது சார்ந்த உடல் உறுப்புகள் எல்லாம் ரொம்ப பலமா இருக்கும். இதுதான் அதனுடைய ஐந்தாவது நிலை. இந்த சக்கராவுக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இது வளர்ந்துருச்சு, அடுத்த நிலை போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஆறாவதா ஒரு சக்கரா.